نور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عدد ما بعلم الله صلاة دائمة دوام ملك الله. الحمد لله رب العالمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العليم. والحمد لله رب العالمين. أسألك مصيباتك رحمتك عزائم مغفرتك والغنيمة من كل شر والسلامة من كل عدم. لا دهر لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة إلا فرجته ولا حاجة إلا فرجته ولا حاجة ليرك لن إلا هليتها ويسرتها يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களுக்கு எரிசுக்கு அளிப்பவனே யா அல்லாஹ், ஆபியத்தை தருபவனே யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தை மகிழ்ச்சியாக ஆக்குபவனே யா அல்லாஹ், எங்கள் உடலை எங்களுக்கு வசப்படுத்தி கொடுப்பவனே யா அல்லாஹ், நாவை அசைக்க வைப்பவனே யா அல்லாஹ், நினைவு திறனை தருபவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப் யா கஃபாருல் ஜுனூப் யா அல்லாஹ், கிருபையாளனே இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். உன்னுடைய பேர் உதவி எங்களிடம் நெருங்கி வர நீ அருள் செய்து விடு யா அல்லாஹ். அந்த பேருதவி வராமல் தடுக்கக்கூடிய எங்கள் கோடான கோடி பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். பல பல கோடி பாவம் செய்து இருக்கிறோம் யா அல்லாஹ், செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். நீ எங்களை மன்னிக்க விட்டால் ஒருவரும் மன்னிக்க முடியாது யா அல்லாஹ். அப்படிப்பட்ட அரசனிடம் மன்னிப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய மன்னிப்புடைய வாசல் எங்களுக்காக திறந்து இருக்கிறது யா அல்லாஹ். நாங்கள் உன்னிடம் திக்ரு செய்து ஸலவாத்து ஓதி உன்னிடம் பாவ மன்னிப்புக்காக கைகளை ஏந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவ மன்னிப்பு வான் நோக்கி வரும்போது அடியானை மன்னித்து விட்டேன் என்று குரல் கொடுத்து விடு யா அல்லாஹ். இனி பாவம் செய்யாமல் எங்களை தடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் உள்ளத்தால் பாவம் நினைக்காமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எங்கள் கரத்தால் நன்மைகளை கொண்டு வேலை வாங்கி கொண்டு யா அல்லாஹ் எங்கள் நாவுகளை கொண்டு நன்மையை ஏவ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். எங்கள் கால்களை நன்மையின் பக்கம் நடக்க செய்து விடு யா அல்லாஹ். எங்கள் கண்களை கண் குளிர்ச்சி அடையும் வரை குர்ஆனை கூர்ந்து பார்க்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஆதம் அலைஹி வஸல்லம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளுடைய பாவங்களையும் எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். எங்களுக்கு முன் சென்றவர்கள் கபரில் யா அல்லாஹ் பூஞ்சோலையில் இருப்பது போல் இருக்க செய்து விடு யா அல்லாஹ். நாங்கள் கபருக்கு வரும்போது எங்கள் கபர் சலாம் கூறி வரவேற்க கிருபை செய்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நாங்கள் நாவால் மொழியவில்லை யா அல்லாஹ், மனதால் உணர்ந்து சொல்கிறோம் யா அல்லாஹ். அந்த ஈமானை எங்கள் இரத்தத்திற்குள், நரம்புக்குள், சதைக்குள், எங்கள் அனைத்து விஷயத்துக்குள் எங்கள் ஈமானை நிரப்பி விடு யா அல்லாஹ். நீ ஈமான் தாரிகளே என்று கூப்பிடும் இடமெல்லாம் நாங்கள் இருப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பங்களையும் யா அல்லாஹ் ஈமான் தாரிகளாக கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கரம் பற்றி ஈமான் கொண்ட சஹாபா பெண்மணிகள், சஹாபி பெண்மணிகள் அனைவர்களின் பொருட்டினால் எங்களுக்கு ஈமானை வலுப்படுத்தி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், தொழுகையை நேமமாக தொழுபவர்களாக, உள்ள அச்சத்துடன் தொழுபவர்களாக, இஹ்லாசுடன் தொழுபவர்களாக, நீ பார்க்கிறாய் என்ற உணர்வுடன் தொழுபவர்களாக, எங்கள் தொழுகைகளை அடியானை ஏற்றுக்கொண்டேன் என்று சில அடியார்களுக்கு நீ வாக்களிக்கிறாயே, அந்த தொழுகையாளிகளாக எங்களையும் ஆக்கிவிடியா அல்லாஹ். நீ எவ்வாறு தொழுகை சொன்னாயோ, எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுகை ஏவினார்களோ அதுபோல் நாங்கள் தொழுகையை கடைபிடிக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சில நேரம் கலாகி விடுகிறது யா அல்லாஹ், அதை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ், பிடித்து விடாதே யா அல்லாஹ். உன் தண்டனையை நினைத்து நாங்கள் பயப்படுகிறோம் யா அல்லாஹ், நீ தண்டிக்க மாட்டாய் என்று நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் யா அல்லாஹ். எங்கள் ஈமானையும் தொழுகையையும் பரிசுத்தப்படுத்தியவர்களாக யா அல்லாஹ், நாங்கள் நோன்புகளை பர்லான நோன்புகள் ரமலான் நோன்பை நோற்றுவிட்டு ஷவ்வாலுடைய பிறை இருபத்தி ஐந்துக்கு வந்து விட்டோம் யா அல்லாஹ். இதுவரையிலும் நாங்கள் வைத்த சுன்னத்தான நோன்புகள், நஃபிலான நோன்புகள், வாஜிபான நோன்புகளை ரப்பே ரஹ்மானே நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ்.
கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் நாளை மறுமையில் எங்களை ஈமான்தாரிகளாக, தொழுகையாளிகளாக, நோன்பாளிகளாக ரையான் என்ற வாசலில் நுழைய நீ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுக்கு வெயில் காலத்தில் நோன்பு வைக்க பிடிக்கும் என்று கூறினார்கள் ரப்பே. அந்த வெயில் காலத்தில் நாங்கள் நோன்பு வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். பூமியை குளிர்ச்சி அடைய செய்யா அல்லாஹ், வெயிலின் வெப்பத்தை குறைத்து கொடியா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு, உன்னுடைய இரக்கத்தை கொண்டு, உன் ரஹ்மத்தை பொழிந்து வைத்து விடியா அல்லாஹ். இன்று வெள்ளி இரவு ரப்பே, இந்த இரவில் யாருக்கெல்லாம் நல்லோர்கள் என்று நீ சனது வழங்க நாடி இருக்கிறாயோ, யாரையெல்லாம் தொழுகையாளிகளாக ஆக்க நாடி இருக்கிறாயோ, யாருள்ள நோன்புகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ள நாடி இருக்கிறாயோ, யாரையெல்லாம் சீமான்களாக மாற்ற நாடி இருக்கிறாயோ, யாருக்கெல்லாம் ஹஜ் ஹாஜிகள் என்று நாடி இருக்கிறாயோ, அந்த இவர்களில் எங்களையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். நாங்கள் குறைவான அமல் உள்ளவர்கள் யா அல்லாஹ். அமலில் பாவம் செய்து விட்டோம் யா அல்லாஹ். அமலில் குறை வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். தொழுகையில் பொடுபோக்காக இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ உன் இரக்கம் இருந்தால் மட்டுமே நாங்கள் வெற்றி அடைய முடியும் யா அல்லாஹ். எங்களை வெற்றியாளர்களாக ஆக்கி விடு யா அல்லாஹ். அல்லாஹும்ம ரிஸ்க்னா ஹஜ்ஜ பைத்தில் ஹரம், உம்ரத பைத்தில் ஹரம், ஜியாரத நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், ஹஜ் காலங்கள் நெருங்கி வருகிறது யா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம், ஹாஜரா அம்மையாருடைய தியாகம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம், ரப்பே ரஹ்மானே அந்த நாட்கள் நெருங்கி வருகிறது யா அல்லாஹ். அந்த நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஜிகள், ஹாஜி சச்சி விட்டு செய்து விட்டு வந்த ஹாஜிகளுக்கும், செய்ய இருக்கும் ஹாஜிகளுக்கும், நிய்யத்து வைத்திருக்கும் ஹாஜிகளையும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் முழுமை பெற்ற ஹாஜிகள் என்று முடிவு செய்து விடு யா அல்லாஹ். உன்னால் முடியும் யா அல்லாஹ், எங்களால் முடியாது யா அல்லாஹ். உனக்கு அனைத்தும் தெரியும் யா அல்லாஹ், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது யா அல்லாஹ். தெரியாத இருக்கக்கூடிய எங்களை உன்னிடம் கேட்க வைத்து நீ ரசிக்கிறாய் யா அல்லாஹ். நீ கொடுத்து எங்கள் ரசனையை நீ புரிந்து கொள்றப்பே, நீ நீ உன்னுடைய நியமத்தை எங்களுக்கு தந்து உதவியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, துனியாவை நெருக்கடியாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ்.
பல பல குழப்பங்களை கொடுத்து நெருக்கடியாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். பிள்ளைகளை கொண்டு, குடும்பத்தை கொண்டு, கணவரை கொண்டு யா அல்லாஹ் நெருக்கடியை தந்து விடாதே யா அல்லாஹ். செல்வத்தை கொண்டு, நோயை கொண்டு நெருக்கடியை தந்து விடாதே யா அல்லாஹ். அனைத்திலுமே ரப்பே ரஹ்மானே, நீ வல்லாஹு ஹைருன் ராசிக்கினாக இருக்கிறாய் யா அல்லாஹ். நீ ராசிக்கின் யா அல்லாஹ், எங்களுக்கு விசாலத்தை வழங்கி விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன நன்மைகளை உன்னிடம் கேட்டு பெற்று உம்மத்துகளுக்காக துஆ செய்து தந்திருக்கிறார்களோ அனைத்து நன்மைகளையும் நாங்கள் பெறக்கூடியவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். ஃபர்லுகளையும் சுன்னத்துகளையும் நபிலுகளையும் வாஜிபுகளையும் ரப்பே ரஹ்மானே நாங்கள் சரிவர செய்தவர்களாக, நபிலான நோன்புகள் அதிகமாக பிடிப்பவர்களாக, ஹலாலை பேணி ஹராமை தவிர்த்து வாழ்பவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் நீ ஆக்கிவிடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், அனைத்து குடும்பங்களையும் நிம்மதி நிலவ கிருபை செய்யா அல்லாஹ். பற்றாக்குறையை அகற்றி விடு யா அல்லாஹ். பரிசுத்தமான ஹலாலான ரிசுக்கை விசாலமாக்கி கொடு யா அல்லாஹ். தங்கி நிற்கிற காரியங்கள் எல்லாம் கைகூடி கிடைப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு தெரியும் ரப்பே, எங்கள் உள்ளத்தின் அசைவு உனக்கு தெரியும் யா அல்லாஹ். மஜ்லிஸில் அமர்ந்து உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ், கூட்டாக அமர்ந்து கேட்கிறோம் யா அல்லாஹ், குழுக்களாக அமர்ந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் குறைகளை நீ தீர்த்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், குடும்பங்களில் சண்டை சச்சரங்களை நீக்கி கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடுத்து விடு யா அல்லாஹ். பிள்ளைகளுக்கும் தாய் தந்தைக்கும் இணக்கத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் உனக்கு நன்றி செலுத்த கிருபை செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கும் படைப்பினங்களுக்கும் நாங்கள் நன்றிக்கு உரியவர்களாக ஆக்கி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், திருமணமாத்துக்கு காத்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் கன்னி ஆண்களுக்கு சிறந்த முறையில் திருமணம் நடப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த தங்கு தடையும் இல்லாமல் ரப்பே ரஹ்மானே நீ கண்ணியத்துடன் நடத்தி கொடியா அல்லாஹ். சுன்னத்தான வாழ்வு வாழ அருள் புரியா அல்லாஹ். கடனில் இருந்தும் கவலைகளில் இருந்தும் கஷ்டத்தில் இருந்தும் துன்பத்தில் இருந்தும் துயரத்தில் இருந்தும் நீ எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ ரஹ்மத்துல் ஆலமீன் எங்களுக்கு தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். ரப்புல் ஆலமீன் அவர்களை முன்னிறுத்தி கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் ரசூலின் தியாகத்தை உணர்ந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். அவர்களின் உம்மத்தாக இருந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எங்களுக்கு தந்த திக்ருல் ஆலமீனான குர்ஆனை நாங்கள் தினந்தோறும் நிமிடத்தோறும் வாழ்நாளெல்லாம் மரணம் வரையிலும் ஓதி உணர அருள் புரிந்து விடியா அல்லாஹ், வழிகாட்டியாக ஆக்கி விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் சக்கராத்த நேரத்திலும் ரப்பே ரஹ்மானே குர்ஆனை ஓதியவர்களாக, ஒளி செய்தவர்களாக, தொழுதவர்களாக, சஜதா செய்தவர்களாக, பிறருக்கு யாருக்கும் தொந்தரவு இல்லாத மரணத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். எங்கள் கையால் எங்களுக்கு உதவ கிருபை செய்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், தனிமையில் மரணத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். தக்க துணையுடன் மரணத்தை கொடு யா அல்லாஹ். அந்த மரண மஸ்ஜித் நபவியிலே தொழுகை நடத்தக்கூடிய மௌத்தாக தந்து விடு யா அல்லாஹ். ஜன்னத்துல் பக்கீ கபரை கொடுத்து விடு யா அல்லாஹ். உன்னால் முடியும் யா அல்லாஹ். கபர் கடலில் வழிவிட்ட ரப்பே, கல்லில் இருந்து ஒட்டகத்தை வரவழைத்த ரப்பே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கைவிரலில் இருந்து தண்ணீர் ஊற்றை உத வைத்த ரப்பே, தன் கைவிரலின் அசைவில் நிலவை பிளக்க வைத்த ரப்பே, ரப்புல் ஆலமீனே அல்லாஹ் எங்களை பாதுகாத்து சகல விதத்திலும் முன்னேற்றம் உள்ளவர்களாக மனிதர்கள் மத்தியிலும் மலக்குகள் மத்தியிலும் கபரிலும் மறுமையிலும் கண்ணியத்துடன் உன் முன்னால் இருக்கக்கூடிய அடியார்களாக, அப்துகளாக, மிஸ்கின்களாக, உன் அடிமைகளாக இருப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக் கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் ஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறியிருக்கிறார்களோ, கடல் தாண்டி பிள்ளைகள் கூறியிருக்கிறார்கள் ரப்பே, துவாக்களை நீ கபூல் செய்யா அல்லாஹ். என் தனிப்பட்ட துவாவையும் கபூல் செய்யா அல்லாஹ். ஒவ்வொரு குடும்பங்களிலும் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயூனி வஜஅல்னா முத்தகீன இமாமா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். அனைத்து குடும்பங்களிலும் மனைவியை கொண்டு கணவருக்கும், கணவரை கொண்டு மனைவிக்கும், பிள்ளைகளை கொண்டும் குர்ஆனை கொண்டும் தொழுகையை கொண்டும் மார்க்க ரீதியான அனைத்து விஷயங்களை கொண்டும் கண் குளிர்ச்சியாக்கி சிறந்த குடும்பமாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த எளிய சிறிய மஜ்லிஸை எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخل الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم إني أسألك الجنة نعوذ بك من النار. اللهم إني أسألك الجنة نعوذ بك من النار. اللهم إني أسألك الجنة نعوذ بك من النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أهل بيته أحبابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين
والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على
محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على
محمد يا ربي صل وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.